ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பேரருளால் நாங்கள் வாரா வாரம் உத்தம ஸஹாபாக்கள் என்ற தலைப்பின் கீழ் தொடர்ச்சியாக சஹாபாக்களுடைய சிறு குறிப்பு சம்பந்தமாக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் இஸ்லாமிய வரலாற்றிலே இஸ்லாத்தை வளர்த்தெடுப்பதற்கு மிகவும் உறுதுணையாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் செயற்பட்டு வந்த மிகவும் முக்கியமான ஹிலாஃபத் பொறுப்பை ஏற்ற மூன்று சஹாபாக்கள் சம்பந்தமாக பார்த்திருக்கின்றோம். அந்த இஸ்லாமிய ஹிலாஃபத்துடைய நான்காவது ஹலீஃபாவான அலி பின் அபி தாலிப் என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழர் சம்பந்தமாக இன்றைய தினம் அந்த சுருக்க குறிப்பை பார்க்க இருக்கின்றோம். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பான இறைநேசர்களே, சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தினுடைய ஹிலாஃபத் பொறுப்பினுடைய நான்காவது மிகவும் முக்கியமான ஒரு ஹலீஃபாவாக இந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்கின்றார்கள். எங்களுக்கெல்லாம் தெரியும், அவர்களை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இஸ்லாமிய வரலாற்றிலே எவ்வாறு அபூபக்கர் அலி ஆண்களிலே இஸ்லாத்தை முதலாவதாக ஏற்றுக்கொண்டார்களோ, அதுபோல மிகவும் சிறு வயதிலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நபித்தோழராக இந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்கின்றார்கள். இன்னும் ஏற்கனவே நாங்கள் பார்த்த மூன்று அந்த நபித்தோழர்களும் எவ்வாறு அல்லாஹ்வின் தூதரால் சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டார்களோ, அவர்களும் இந்த நான்காவது ஹலீஃபாவும் சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட மிகப்பெரிய ஒரு சஹாபியாக காணப்படுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த அலி பின் அபி தாலிப் என்று சொல்லக்கூடிய இந்த நான்காவது ஹலீஃபாவுடைய முழு பெயரை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அபுல் ஹசன் அலி பின் அபி தாலிப் பின் அப்துல் முத்தலிப். அபுல் ஹசன் என்றால் இந்த அலி ரலி அல்லாஹன் அவர்கள் ஹசன் அலி அவர்களுடைய தந்தை, ஹசன் அலி அவர்களுடைய தந்தையாக திகழ்கின்றார்கள். இன்னும் அபி தாலிப் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய மகனாகவும் இருக்கின்றார்கள். அப்துல் முத்தலிப் என்பவர் இவருடைய பாட்டனார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் நெருங்கிய உறவுக்காரர். எவ்வாறென்றால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சாச்சாவினுடைய மகனாகத்தான் அபூ தாலிப் என்று சொல்லக்கூடிய அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தை அல்லாஹ்வின் தூதருடைய சாச்சாவுடைய மகனாகத்தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்கின்றார்கள். இது அல்லாஹுடைய தூதருக்கு மிகவும் நெருங்கிய உறவுக்காரர் என்ற செய்தியை நாங்கள் ஆரம்பமாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் இவர்கள் மக்காவிலேயே பிறக்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதருக்கு நுபுவத் கிடைக்கின்ற பொழுது இவர்கள் சிறிய வயதுடையவர்களாக இருக்கின்றார்கள். இஸ்லாத்தை பாதுகாப்பதற்கு மிகவும் பங்கு வகித்த குத்தாபுல் வஹி என்று சொல்லக்கூடிய வஹி எழுதக்கூடிய மிக முக்கியமான நபித்தோழர்களுள் இவர்களும் மிகவும் முக்கியம் பெறுகின்றார்கள். இவர்களும் மிகவும் முக்கியமான ஒருவராக காணப்படுகின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வருகின்றார்கள். ஹிஜ்ரத் வந்த பிறகு 3 நாட்களில் இந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்து விடுகின்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையிலே எங்களுக்கெல்லாம் தெரியும், ஷியாக்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தான் அவர்களுடைய தூதராக தெரிவு செய்து வணங்கி கொண்டிருக்கின்றார்கள், அவர்கள் வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் இந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் அழகான மிகவும் மென்மையான தோற்றமுடையவர்களாக காணப்படுகின்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மிகவும் முக்கியமான பணி, அவர்கள் இஸ்லாத்துக்காக அல்லாஹுடைய தூதருக்காக செய்த மிகவும் உன்னதமான பணி என்னவென்று கேட்டால், எங்களுக்கெல்லாம் தெரியும், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹுடைய கட்டளை வருகின்றது, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செல்லுமாறு. ஹிஜ்ரத் செல்வதற்கான எல்லா ஏற்பாடுகளும் நடைபெறுகின்றது. முஷ்ரிக்கீன்கள் இந்த செய்தியை செவியுறுகின்றார்கள். அல்லாஹுடைய தூதரை இரவோடு இரவராக கொலை செய்வதற்கு திட்டமிடுகின்றார்கள். எங்களுக்கெல்லாம் தெரியும், அன்று இரவு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதருடைய அந்த படுக்கை அறையிலே அவர்கள் தூங்கிக் கொள்ளுகின்றார்கள். எதற்காக என்று சொன்னால், முஷ்ரிக்கீன்கள் அல்லாஹுடைய தூதர் இன்னும் வெளியே வரவில்லை, அவர்கள் தூங்கிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்று நினைக்கும் அளவிற்கு அவர்கள் அவ்வாறு நினைக்க வேண்டும் என்பதற்காக அவ்வாறான ஒரு செயற்பாட்டை செய்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஹிஜ்ரத் வந்து விடுகின்றார்கள். அல்லாஹுடைய தூதரை காப்பாற்றிய இப்படி ஒரு தந்திரமான ஒரு வேலையை செய்து இஸ்லாத்துக்கு மிகவும் பங்காற்றுகின்றார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்னும் அதிகமான சஹாபாக்களை போல இவர்களும் அல் குர்ஆனை படிப்பிப்பதில், அல் குர்ஆனை தெரிந்து வைத்திருப்பதில் மிகவும் உயர்வானவராக, மிகவும் தெரிந்த ஒருவராக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்படுகின்றார்கள்.
அடுத்ததாக எங்களுக்கு தெரியும், நாங்கள் சென்ற வாரம் பார்த்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த மரணத்துக்கு பின்னர் இவர்கள் ஹிலாஃபத் பொறுப்பை பொறுப்பெடுக்கின்றார்கள். பொறுப்பெடுத்து கிட்டத்தட்ட 5 வருடங்கள் இவர்கள் அந்த ஹிலாஃபத் பொறுப்பினை தொடராக செய்துகின்றார்கள். இவர்கள் 40வது வயதிலே ஷஹீதாகப்படுகின்றார்கள், மரணிக்கின்றார்கள். இப்னு முல்ஜிம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதரால் இந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகை மக்களுக்காக தொழுகை நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த இப்னு முல்ஜிம் என்ற அந்த நபரினால் தாக்கப்பட்டு 3 நாட்கள் அவர்கள் உயிர் வாழுகின்றார்கள். தாக்கப்பட்டு 3 நாட்களின் பிறகு அவர்கள் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள், மரணிக்கின்றார்கள் என்ற செய்தியினை நாங்கள் வரலாறுகளிலே பார்க்க முடியுமாக இருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் இவர்கள் சம்பந்தமான ஏராளமான செய்திகள், வரலாறுகள், ஹதீஸ்கள் காணப்படுகின்றது. அதனை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், தேடி படித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் இவர்களுடைய சுருக்கமான வரலாறு, சுருக்கமான குறிப்பேடு. எனவே இந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு சேர்த்து 4 இஸ்லாத்தினுடைய மிகவும் முக்கியமான ஹலீஃபாக்களுடைய வரலாறுகள், அந்த சுருக்க குறிப்புகள் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இது சம்பந்தமான செய்திகள் நாங்கள் மேலதிகமான விடயங்களை நாங்கள் தேடி படித்துக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரங்களிலிருந்து இன்னும் பிரபல்யமான மிகவும் முக்கியமான நபித்தோழர்களை பார்க்க இருக்கின்றோம். வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த நபித்தோழர்களுடைய வாழ்விலிருந்து நாங்கள் எமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள்பாலிப்பானாக. வாஹுரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.